கடவுள் பக்தி அதிகரித்து எல்லா கடவுளோட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. சில நேரங்களில் கடவுளுடைய கண்காட்சி எதுவும் வச்சுருக்காங்களான்னு நமக்கு பார்க்க பெருமிப்பாக இருக்கும். உங்களுடைய பூஜை அறை ரொம்ப பளிச்சுன்னு, ரொம்ப சுத்தமாக, ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப தீர்க்கமாக இருக்கணும். மற்ற நாளில் அவர்கள் ஃபோட்டோவை மறைவிடத்தில் வச்சுருங்க, பின்பக்கமாக திருப்பி வச்சுருங்க. ரெண்டு விஷயம் சைக்காலஜிக்கலாகவும் இது அஃபெக்ட் ஆகும். ஒரு மினி ஆலயம் அது. உங்கள் வீட்டு பூஜை அறை இல்லை வீட்டு சாமி கும்பிட்ற ஒரு மினி கோயில். நிச்சயமாக நம்ம எல்லாருக்கும் நல்லது நடக்கும். சுகமே சூழ்க. நம்ம பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா பலரும் நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருப்பாங்க. கடவுள் பக்தி அதிகரித்து எல்லா கடவுளோட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. சில நேரங்களில் கடவுளுடைய கண்காட்சி எதுவும் வச்சுருக்காங்களான்னு நமக்கு பார்க்க பெருமிப்பாக இருக்கும். அந்த மாதிரி வச்சிருக்கக்கூடாது. உங்களுடைய பூஜை அறை ரொம்ப பளிச்சுன்னு, ரொம்ப சுத்தமாக, ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப தீர்க்கமாக இருக்கணும். நீங்கள் வழிபடக்கூடிய ரொம்ப பிடித்தமான இல்லை உங்கள் ஜாதகத்தின்படி உங்களுக்கு வழங்க வேண்டிய தெய்வம் என்னன்றதை நீங்கள் அறிஞ்சு அந்த தெய்வத்து அதே போல் 2-3 தெய்வம், 2-3 ஃபோட்டோ சூஸியாக உங்களுக்கு ரொம்ப பிடித்த இஷ்ட தெய்வத்தை, உபாசன தெய்வத்தை மட்டும் வச்சு வழிபட்டாலே போதும். அந்த பத்தி சாம்பிராணி அது நேற்று வச்சது, அது அப்படியே டஸ்ட்டு அப்படியே அங்கே இருக்கும். அதோடய அந்த பூஜை அறை இருக்கும். அதிலே கற்பூரம் ஏற்றுவாங்க, அந்த கற்பூரத்தோட டஸ்ட் இருக்கும், அந்த மணியெல்லாம் அழுக்காக இருக்கும். இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. ஆனால் 10, 15, 20, 30 ஃபோட்டோ கூட இருக்கும். எதை கும்பிட்றது? முதல்ல அது பூஜை அறையே கிடையாது. ஒரு பூஜை செய்கிற இடம் எவ்வளோ சுத்தமாக இருக்கணும், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கணும். அங்கே நின்று இன்னும் கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட மாட்டோமான்னு இருக்கணும். அந்த சாமி கும்பிட்ற இடம் எவ்வளோ சின்னதாக வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ பெருசாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் சுத்தமாக இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதுதான் உங்கள் பூஜை அறைக்கும். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்பின் பால் தன்னை விட்டு மறைந்த உறவினர்களுடைய ஃபோட்டோவை வச்சு வழிபட்டு இருப்பாங்க கடவுளுக்கு நிகராக. அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்களே தவிர அவர்களே இறைவன் அல்ல. அவருடைய ஃபோட்டோஸை வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வீட்டிலேயோ இல்லை உங்களுடைய பூஜை அறையிலையோ மாட்டி வச்சு வழிபடுறது சிறந்த முறை அல்ல. அவருடைய நினைவு நாள், அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு மட்டும் அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சு அவர்கள் நினைவாக அவர்களை வணங்கி அவர்கள் பிடித்த உணவுகளை செஞ்சு காகத்துக்கு படைத்து அவருடைய ஆசைகளை பெற்று அன்றைய தேதியில் மட்டும் அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு வழிபடலாம். மற்ற நாளில் அவர்களுடைய ஃபோட்டோவை மறைவிடத்தில் வச்சுருங்க, பின்பக்கமாக திருப்பி வச்சுருங்க. ரெண்டு விஷயம் சைக்காலஜிக்கலாகவும் இது அஃபெக்ட் ஆகும். ஒருத்தர் நம்ம விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த மனவேதனை நமக்கு வாழ்க்கை முழுவதும் இருக்கும். அப்போ அவங்க புகைப்படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு பார்க்க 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 மனச்சோர்வை தரும், கண்டிப்பாக தரும். நீங்கள் காலையில் எழுந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி ஒரு வேலைக்கு கிளம்புன்னு நிற்கும் போது உங்களை விட்டு பிரிந்த ஒரு நபரை வந்து நீங்கள் ஃபோட்டோ வழியாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு சுணக்கம் ஏற்படும், மனச்சோர்வு ஏற்படும். அது வேண்டாம். ரெண்டாவது, சாஸ்திரப்படியும் மறைந்தவருடைய ஃபோட்டோவை வச்சு தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது முறையான விஷயம் கிடையாது. அவர்களுக்குரிய நினைவு நாள், பிறந்த நாளில் மட்டும் அவர்களை எடுத்து வச்சு பார்த்தா போதும். அமாவாசை, மகாலய அமாவாசை அன்றைய தேதி மட்டும் முன்னோர்களுக்கு வந்து படையல் வைக்கணும். இந்த மாதிரியான நாட்களில் மட்டும் அவருடைய ஃபோட்டோவை வச்சு வழிபட்டா போதும். மற்ற நாட்களில் வழிபட வேண்டாம். அவர்களுடைய ஃபோட்டோவை பூஜையில் வைக்க வேண்டாம்.
அவர் இதயத்தில் சுமக்கிறீங்களே அதுவே போதும். டெய்லி ஃபோட்டோ பார்த்து சாமி கும்பிடணுன்ற அவசியம் கிடையாது. அது மனச்சோர்வை கொடுக்கும், மன வலியை கொடுக்கும், மன வலிமையை அது தகர்க்கும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வத்தை 2 ஃபோட்டோ 3 ஃபோட்டோ பூஜையில் வச்சு சுத்தமாக வச்சுக்கோங்க, பளிச்சுன்னு வச்சுக்கோங்க. எந்த டஸ்ட்டு தூசி தும்பட்டம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. அதுதான் ஒரு மினி ஆலயம். அது உங்கள் வீட்டு பூஜை அறை இல்லை வீட்டு சாமி கும்பிட்ற ஒரு மினி கோயில். கோயிலை கோயிலாக வச்சுக்கோங்க, பூஜை அறை பூஜை அறை வச்சுக்கோங்க, பளிச்சுன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுதான் முதல் பணி. நிச்சயமாக நம்ம எல்லாருக்கும் நல்லது நடக்கும். சுகமே சூழ்க.